அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய இந்த மனனம் செய்வோம் தொடர் வகுப்பில் நேற்றுக்கு நம்ம சூரத்துல் ஃபீல் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ முதல் மூன்று வசனங்கள் மனனம் செஞ்சிட்டோம். இன்றைக்கி அடுத்த இரண்டு வசனங்கள் நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் வஅர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல். அல்ஹம்துலில்லாஹ். சூரா ஃபீலுடைய நான்காவது வசனம். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல். ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு வசனம், சரிங்களா? தர் தா ஃபத்ஹா ரா சுக்குன். ரா சுக்குன் பற்றி வரும்போது முந்தைய எழுத்தை கவனிக்கணுமா? அங்கே ஃபத்ஹா பற்றி வந்திருக்கு. ஸோ இந்த ரா சுக்குனை வல்லினமாக ஓதணும். மீ யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மீம் சுக்குன் வந்து அதற்கு அடுத்த எழுத்து லெட்டர் பா வந்திருக்கு. ஸோ இதுகாம் ஷஃபவி இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். பிஹிஜா ஜால அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். தன்வீனை தொடர்ந்து லெட்டர் மீம் வந்திருக்கு, இதுகாம் பில் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். நூன் சுக்குனை தொடர்ந்து லெட்டர் சீன் வந்திருக்கு, நூனை பாதியாக மறைச்சி சீனில் குன்னா செஞ்சு ஓதணும். இஹ்ஃபாவுடைய சட்டம். ஜால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். கூடவே மத்துல் ஆரித் இரண்டு நான்கு அல்லது ஆறு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். முந்தைய வசனங்கள் எப்படி ஓதுனீங்களோ அதே மாதிரி கண்டினியூ பண்ணணும். வசனத்துடைய முடிவில் லாம் சுக்குன் பெற்று வந்திருக்கு. தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல். சூரத்துல் ஃபீலுடைய ஐந்தாவது வசனம். ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். ஃபஜஅலஹும் ஃபஜஐன் லம் இது எல்லாமே ஃபத்ஹா. ஸோ ஃபஜஅலஹும் மீம் சுக்குன் பெற்று வந்திருக்கு. அடுத்த லெட்டர் கேஃப் வந்திருக்கு. இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. சுவாத் சுக்குன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். ஃபின் தன்வீனை தொடர்ந்து லெட்டர் மீம் வந்திருக்கு. இதுகாம் பில் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். மீமில் ஷத்தா இருக்கு இல்லையா, ஸோ அதில் குன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். ம கூல் அம் ஹம்சா சுக்குன் அதற்கான உச்சரிப்பை தெளிவாக கொடுக்கணும். கூல் இதுலேயும் என்ன தான் இருக்குது? மதுல ஆறு இரண்டு நான்கு அல்லது ஆறு ஹரக்கத். முந்தைய வசனங்களில் ஓதுறதை கண்டினியூ பண்ணி ஓதணும். வசனத்துடைய முடியல லாம் சுக்குன். ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த சூறாவோடு இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.